காலி பானையாக இருக்க உடஞ்சி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? தூக்கி போட்டுருவோம், அவ்வளோதான் முடிஞ்சுது. உள்ளுக்குள்ளே ஒன்றும் இல்லை, விவகாரம் இல்லை, ஆசாபாசங்கள் இல்லைன்னுட்டா மறுஜன்மா இல்லை, அவ்வளவுதான் விஷயம். இப்போது ஸ்ரீருத்ரன் சொல்லும்போது பிரசித்தமாக மிருத்யுஞ்சய மகாமந்திரம் சொல்கிறோம், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? திரையம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருக்குமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீய மாமிருத்தாத்துன்னு. இது வந்து பொதுவாக நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், ரிஷிகள் எப்படி அதை நமக்கு சொல்லி கொடுத்தாங்கிறது வேற. மிருத்யுவை ஜெயிக்கிறது, மரணத்தை ஜெயிக்கிறதுன்னு அப்படின்னா என்ன அர்த்தம்னா மரண பயம் இல்லாமல் இருக்கிறது. மரணம் வந்தால் கூட நேருக்கு நேர் நின்று அப்படி பேசுறது யம தர்மராஜனோட, அதுதான் மிருத்யுவை ஜெயிக்கிறது. மரணத்தை பற்றி பயம் இல்லை. மரண பிரமாதம் நமக்கில்லையாம்னு அருணகிரிநாதர் பாடினார். இவன் எப்படி சொல்கிறான்னா, ஆஸ்பத்திரி போய் மிருத்யுஞ்சய மந்திரம் சொன்னால் ஏந்து உட்காந்துவான்னு நினச்சிடுறா. அப்படி மிருத்யுவை ஜெயிக்க முடியாது இல்லையா? நம்ம அப்படி விபரீதமாக புரிஞ்சுக்கிறோம் எல்லாத்தையுமே. அந்த பழுத்த வெள்ளரி பழம் காம்பிலிருந்து விடுபடுவது போல, அதான் உருவாருக்கும் இப்போ பந்தனார் மிருத்யோர் முக்ஷிய மாமிருதாத், அது மாதிரி நான் விடுபட வேண்டும்ங்கிற பிரார்த்தனை இருக்குது. தெய்வத்தின் குரலை பெரியவா சொல்கிறா, இது எனது இருக்கிற அத்தனை பழத்தையும் விட்டு வெள்ளரி பழத்தை போய் சொல்கிறா. எல்லா பழமும் பழுத்துடுத்துன்னா விழுந்துடும், கனம் தாங்க முடியாமல் மரத்துலேருந்து விழுந்துடும். இது எல்லா பழத்துக்கும் தானே இருக்குது, வெள்ளரி பழத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு அவரே கேள்வி கேட்குறார். அப்புறம் அவரே பதில் சொல்கிறார்.